ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வர பெருமானுடைய திருப்பாத கமலங்களை தொழுது எமது ஆச்சாரிய குருவாக எமக்கு சிவாச்சாரிய விசேட நிர்வாண தீட்சை வழங்கிய குரு மதிப்புக்குரிய குருவாகி எமக்கெல்லாம் வித்தைகளை கற்றுத்தந்த சிவசாயுச்சியம் அடைந்த அமரர் சிவஸ்ரீ பாலசுப்பிரமணிய குருக்கள் சண்முகேஸ்வர குருக்கள் அவர்களினுடைய ஆத்ம சாந்தி கிரியைகள் தொடர்பான விடயங்களை அடியார்களுக்காக தரலாம் என்று முன் வந்துள்ளேன். சிவஸ்ரீ பாலசுப்பிரமணிய குருக்கள் சண்முகேஸ்வர குருக்கள் அவர்கள் 3ஆம் திகதி 6ஆம் மாதம் சிவசாயுச்சியம் 2025 அன்றைய தினம் சிவசாயுச்சியம் அடைந்திருந்தார். அவருடைய ஆத்மசாந்தி கிரியைகள் 12/6/2025 வியாழக்கிழமை தசாக நிகழ்வுகளும், 13/6/2025 வெள்ளிக்கிழமை 10 மணி அளவிலே ஏகோதிஷ்டம் மாசியம் போன்ற கிரியைகளும், 14/6/2025 சனிக்கிழமை சவுண்டீகரணமும், 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை கிருகஞக்ஞம் சமாராதனையும் இடம்பெற இருக்கின்றது. 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் அன்றைய தினம் கிருகஞக்ஞம் அன்றைய தினம் 12 மணிக்கு இலக்கம் 179 புதுச்செட்டி தெரு கொழும்பு 13 ஸ்ரீராம் மண்டபத்தில் நடைபெறும் ஆத்ம சாந்தி பிரார்த்தனைகளில் அடியார்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்பாக இந்த ஆத்ம சாந்தி பிரார்த்தனையில் ஈடுபட்டு அவருடைய ஆத்ம சாந்திக்காக வணக்கங்கள் செலுத்த வேண்டும் என அன்பாக வேண்டப்படுகின்றீர்கள். இந்த 12, 13, 14, 15ஆம் திகதிகள் 6ஆம் மாதம் 2025 இடம்பெறுகின்ற கிரியைகள் அனைத்தும் 109 1 4/2 வாசல வீதி, கொழும்பு கொட்டாஞ்சேனை 13 இடம்பெறும் என்பதை அறிய தருவதுடன், எமது சிவாச்சாரிய அபிஷேகங்களை 2016ஆம் ஆண்டு சிவசாயுச்சியம் அடைந்த சண்முகேஸ்வர குருக்கள் அவர்கள் செய்திருந்தார். அவர்களை பற்றி ஒரு சில துளிகளும் இங்கே சொல்ல வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. ஈழத்திலே புகழ் பூத்த அந்தன பெருமக்களிலே சண்முகேஸ்வர குருக்கள் அவர்களும் மிகவும் உன்னதமான சிவாச்சாரிய பெருந்தகைகளில் ஒருவராக மிளிர்ந்தார். வடலி அடைப்பிலே அவர் எனும் இடத்திலே கல்வி கற்று அரச உத்தியோகத்திலே கடமையாற்றி இரு புலமைகள் மட்டுமல்ல, மென்மேலும் பல புலமைகள், அதாவது உத்தியோக ரீதியாகவும் மற்றும் ஆத்மார்த்த ரீதியாக சிவாகமங்கள், ஜோதிட நெறிகள் மற்றும் இன்னொரு என்ன மங்களகரமான செயற்பாடுகளையும் செய்யக்கூடிய வல்லவராக புகழ்பூத்த சிவாச்சாரிய பெருந்தகைகளில் ஒருவராக விளங்கியிருந்தார். அது மட்டுமல்லாமல் சாஸ்திரங்கள், ஞான நிலை போன்ற உன்னதமான தன்மைகளிலும் அந்தன பெருமக்களுக்குரிய பாரம்பரியமான சிவபூஜை முறைகள், சந்தியாவந்தனங்கள் எல்லாம் தவறாது செய்து வந்து வருவர். அவர்களால் சிவாச்சாரிய அபிஷேகம் பெற்றவர்கள் ஏராளமானவர்கள். ஈழத்திலே மட்டுமல்லாமல் கனடா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, இந்தியா போன்ற இடங்களுக்கும் சென்று தன்னுடைய சிவாகம கைங்கரியங்களை செய்திருக்கின்றார். அப்பேற்பட்ட எமது ஈழத்தின் பெருஞ்சிறந்த அந்தன பெருமக்கள் ஒருவரான சண்முகேஸ்வர குருக்கள் ஆத்மசாந்தி பிரார்த்தனைகளில் அனைவரும் ஈடுபட்டு அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து சிவசாயுச்சியம் அடைந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே எங்களுக்கும் அவருடைய சிவசாயுச்சிய பேறு மூலமாக எங்களுக்கும் அவர் அங்கே இருந்து அருள் பாலிக்க வேண்டும். சீவனென சிவனென வேறில்லை, சீவனார் சிவனாரை அறிகிறார், சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவனாயிட்டிருப்பார் என்ற திருமந்திரத்துக்கு அமைய அவருடைய ஆசீர்வாதம் அங்கே இருந்து எங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு அனைவரும் இதில் ஈடுபட்டு இந்த ஆத்மசாந்தி பிரார்த்தனையில் அஞ்சலி செலுத்தும் வண்ணம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.